Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ, உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.
வாடகை வீட்டில் இருக்கிற நம்ம நேயர்கள் எல்லாருமே இந்த எபிசோட ரொம்ப கவனமாக பாருங்க. உங்களுக்கு உண்டான தீர்வு இந்த வீடியோவில் இருக்கு. அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி எதாக இருந்தாலுமே அங்கே வந்து ஹவுஸ் ஓனரோட ஒரு அனுமதி இல்லாமல், பர்மிஷன் இல்லாமல் அந்த இடத்துல நம்மளால் ஒரு ஆணி கூட அடிக்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம இடிக்காமல் உடைக்காமல் ரொம்ப சிம்பிளாக தூங்கக்கூடிய ஒரு ரூமை மட்டும் கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது ஆரோக்கியம்தான் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் மூன்றாவது இடத்துல தான் நம்ம பணத்தை வச்சுருக்கோம். அப்போ இந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது ஒவ்வொரு வீட்டோட தென்கிழக்கு. இரவு நேரத்தில் நம்ம யாரெல்லாம் ஒரு கடுமையான காயப்படுத்தியிருக்கோம், யாரெல்லாம் நம்ம தவறான வார்த்தைகள் பேசியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே சிந்திச்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு சாரி கேட்டுருங்க. ஏன்னா
எங்களுடைய நேயர்களுக்கு வந்து அந்த வீட்டுக்குள் வீடு கான்செப்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கு. IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக இந்தியாவின் முதல் பெண் வாஸ்து வல்லுனர், ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், ரெய்கி ஹீலர், மாற்றுமுறை மருத்துவர், பண வளக்கலை நிபுணர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி Saravanadevi மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்மா நற்பவி. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி.
ஆமா, இப்ப நிறைய பேருக்கு வந்து வாடகை வீட்டுல இருந்து இருந்து அலுத்து போயிருக்கும். நம்மளாலையும் ஒரு சொந்த வீடு வாங்க முடியாதா, நமக்கு சொந்த வீடுங்கிற கனவு வந்து சாத்தியப்படாதா அப்படிங்கிற ஏக்கத்தோட இருக்கிறவங்களுக்கு சரவணாதேவி இருப்பியல் 369 ஒரு தீர்வை கொடுக்குமாமா?
நிச்சயமாக கொடுக்கும். இந்த இடத்துல வந்து வாடகை வீட்டில் இருக்கிற நம்ம நேயர்கள் எல்லாருமே இந்த எபிசோடை ரொம்ப கவனமாக பாருங்கள். உங்களுக்கு உண்டான தீர்வு இந்த வீடியோவில் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி மாதம் மாதம் வந்து ஒரு வாடகையாக கட்டிகிட்ருப்பீங்க. அந்த நிலையில் வந்து நமக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்காதா, நம்மளால் சொந்த வீடு வாங்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து இன்றைக்கி ஏக்கத்தோட, கவலையோட, எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடு இருக்கீங்க. அதற்கெல்லாம் தீர்வு நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய உங்களோட வீட்டை அதிக செலவில்லாமல் பில்டிங் ஓனருக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் எந்த தொந்தரவும் நம்ம கொடுக்காம வுட்லேயே கரெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நிச்சயமாக இந்த 360 டிகிரிக்குள்ள அந்த வீட்டை நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது உறுதியாக எல்லோருமே சிறந்த ஒரு சொந்த வீடு வாங்கக்கூடிய, சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு உறுதியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி எல்லா நேயர்களுக்குமா நம்ம வந்து எவ்வளோ சின்ன வீடாக இருந்தால் கூட அதில் வந்து, ஏன்னா rented house அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி எதாக இருந்தாலுமே அங்கே வந்து ஹவுஸ் ஓனரோட ஒரு அனுமதி இல்லாமல், பர்மிஷன் இல்லாமல் அந்த இடத்துல நம்மளால் ஒரு ஆணி கூட அடிக்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம இடிக்காமல் உடைக்காமல் ரொம்ப சிம்பிளாக தூங்கக்கூடிய ஒரு ரூமை மட்டும் கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது அவங்களோட பல நாள் கனவு மெய்ப்படும். சொந்த வீடு எல்லாருக்குமே அமையும். ஏன்னா அந்த இடத்துல ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா அதிகப்படியான வருமானம் வரணும்னா அவங்க தூங்கக்கூடிய அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்தோட வடகிழக்கை உச்சப்படுத்தணும். வடகிழக்கை உச்சப்படுத்தும் போது வருமானம் உள்ளே வரும். அடுத்தது நெக்ஸ்ட் வந்து வருமானம் வடமேற்க நம்ம வந்து உச்சப்படுத்தணும். வடமேற்க உச்சப்படுத்தும் பொழுது வந்த பணம் சரியான முறையில் செலவாகும். அது போலவே தென்கிழக்கு நெக்ஸ்ட் மூன்றாவது வந்து தென்கிழக்கு 45 டிகிரி நம்ம பலப்படுத்தணும். அங்கே அந்த மாதிரி பலப்படுத்தும் பொழுது அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக கிடைக்கும். அப்போ ஆரோக்கியம் இருந்தால் தான் ஒரு சிந்தனைகள், செயல்கள் அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு பண வரவு இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஃபோர்த்தாக வந்து நம்ம வந்து தென்மேற்கு 45 டிகிரியை பலப்படுத்தணும். தென்மேற்கை பலப்படுத்தும் போது வந்த பணம் தங்கும், தங்கின பணம் பெருகும் அப்படின்னு சொல்லும் பொழுது பணவரவு அதிகமாகும், பணவரவு அதிகமாகும், சேமிப்பு அதிகமாகும். அப்போ ஒரு நல்ல ஒரு சைட்டையோ அல்லது ஒரு கட்டின வீட்டையோ அவங்க வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸு உறுதியாக செயல்படுத்தும். அந்த இடத்துல இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு வாடகை வீடாக இருந்தாலுமே கூட அந்த இடத்துல வாழ்வியல் மாற்றங்கள், நம்ம உடம்பும் நம்ம வாழக்கூடிய வீடும் ஒன்று தான். நம்மளோட தலை அப்படின்னா அது வடகிழக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒவ்வொரு உடம்போட ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு இடம் வீட்டில் இருக்குது. அப்போ அந்த உடம்போட ஆரோக்கியம்தான் ஒரு சிறப்பான வாஸ்து முறைப்படி வீட்டை அமைக்கும் அப்படிங்கிறது இப்போ என்னோட ஆய்வு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல எண்ணங்கள் நமக்கு உருவாகணும், நல்ல நம்ம வந்து ஒரு பிஸ்னஸில் நல்லா வேலை, நல்லா நம்ம வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும், பல நல்ல அப்டேட்டடாக நல்ல புதிய புதிய யுக்திகளை நம்ம கையாளணும் அப்படின்னா ஒரு வீட்டோட வடகிழக்கு சரியாக இருக்கணும். அது போலவே நல்ல ஒரு நம்ம வந்து ஒரு பலசாலியாகவும் ஒரு தன்னம்பிக்கை தைரியம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய பகுதினா வடமேற்கு. அது போலவே நல்ல ஒரு முயற்சிகள், சரியான உணவு முறைகள், ஆரோக்கியமான உணவு முறைகள், உடம்பு ஆரோக்கியத்தை ஆரோக்கியம்தான் ஃபஸ்ட்டு, ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் மூன்றாவது இடத்துல தான் நம்ம பணத்தை வச்சுருக்கோம். அப்போ இந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது ஒவ்வொரு வீட்டோட தென்கிழக்கு. இது போல் ஒவ்வொரு பகுதிகளையும் சொல்லலாம். அதில் முக்கியமாக ஒரு மனிதனோட உடம்புக்கு முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவடம். இந்த முதுகு தண்டுவடத்தோட பகுதின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அப்போ இந்த தென்மேற்கு முதுகு தண்டுவடம் ப்ளஸ் கிட்னி இந்த மாதிரி உறுப்புகளை வச்சுருக்கு. அப்போ இது ஒட்டுமொத்த உடம்பு, கால்கள், மூட்டுக்கள் இதெல்லாம் வடமேற்கும் தென்மேற்கும் வச்சுருக்கு. ஒரு மனிதன் வந்து சிறப்பாக ஒரு அவனோட இறுதி காலம் வரைக்கும் இந்த பூ உலகில் வாழணும் அப்படின்னா அவனோட கால்கள் பலமாக இருக்கணும், கண்கள் தெரியணும். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போல் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ஆர்கன், ஒவ்வொரு உடம்புல ஒரு பகுதி அப்படிங்கிறத நம்ம வந்து சரியாக உடம்ப நம்ம சரி பண்ணும் பொழுதே அங்கே vastu சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிடும். அது வாடகை வீடாக இருந்தாலும். இதில் குறிப்பாக சொல்லக்கூடியது யாருக்கெல்லாம் டைஜஷன், அதாவது ஜீரணம் சரியாக ஆகலையோ, யாருக்கெல்லாம் அல்சர் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அதிகப்படியான கடன்கள் இருக்கும். நீங்கள் வாஸ்துப்படி வீட்டை கரெக்ஷன் பண்ணணுன்னாலும் இந்த ஆரோக்கிய குறைபாடை சரி பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அல்சரை தீர்வு கொண்டு வந்துடணும். கடன் எவ்வளோ உங்களுக்கு வருமானம் வந்தாலும் கடன் கட்ட முடியாது. இந்த அல்சர் வயிற்று பிரச்சனை சரி பண்ணினால்தான் அப்போ இந்த வயிற்று பிரச்சனை சரி பண்ணும் பொழுது vastu சரியாகும். vastu சரியானா நீங்கள் கடனை கட்டிடுவீங்க. எவ்வளோ கோடிக்கணக்கான கடன் இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் குறைவான கடன் இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் எல்லாருமே சிந்திச்சு பாருங்க, நான் சொல்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கான்ட்டு. அஜீரண டைஜஷன் பிரச்சனை, அல்சர் இருக்கும், டைஜஷன் பிரச்சனை இருக்கும், அதிகப்படியான கடனில் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் செக் பண்ணும் பொழுது இந்த வாஸ்துக்கும் நம்மளோட உடம்புக்கும் நம்மளோட கடனுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. அப்போ இதை சரி பண்ணும் பொழுது மட்டும்தான் ஒன்றுக்கொன்று சங்கிலி போல் லிங்க்ல இருக்கும். அப்போ ஒவ்வொரு லிங்கை நம்ம கட் பண்ணும் பொழுது தான் அடுத்த லெவலில் அடுத்த கட்டம் அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்க முடியும். அதனால வந்து ஒவ்வொரு உறுப்பு எப்படி நம்ம உடம்புக்கு முக்கியமோ அது போலவே ஒவ்வொரு திசையும் 16 திசைகள், 16 செல்வங்கள், 16 மகாலட்சுமிகள் அப்படின்னு அடிக்கடி நான் சொல்வேன். இது ஒட்டு மொத்தத்தையும் நம்ம வச்சிருக்கிறது சரவணாதேவி இருப்பியல் 369.
அம்மா, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். நம்ம வந்து சொந்த வீடு வாங்கணும், அந்த கனவு இருக்கு சரி, அதுக்காக வாடகை வீட்டில் வந்து vastu சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இதை சரி பண்ணணுமா, இதுக்கு ரொம்ப பணம் செலவு செய்யற மாதிரி ஆயிருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். அப்ப அவங்க என்ன மாதிரியான சின்ன சின்ன vastu சார்ந்த விஷயங்களை சரி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களோட சொந்த வீடு கனவு பலிக்குமா?
நிச்சயமாங்க. வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த எல்லா வீட்டுக்குமே அந்த வடகிழக்குங்கிறது எல்லா திசையை பார்த்த வீட்டுக்கும் வடகிழக்கு ரூம்னு ஒன்று இருக்கும், வடகிழக்குன்னு ஒன்று இருக்கும். அதில் வடகிழக்கு வடக்கு சார்ந்த ஒரு ஜன்னல், வடகிழக்கு கிழக்கு சார்ந்த ஜன்னல், இந்த ரெண்டு ஜன்னலையும் 24 மணி நேரமும் 365 நாளும் திறந்து வைக்கும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அவர்களை தேடி வரும். வடக்கு அப்படிங்கிறது வரவுக்குண்டான திசை, கிழக்கு அப்படிங்கிறது சூரியன் சம்மந்தப்பட்டது. சூரிய ஒளி கொண்டு வரும் உள்ள. அப்போ இது காந்த புலனாக மாறி அந்த இடத்துல வந்து தன்னைத்தானே அந்த வீடு வந்து சுத்திகரிப்பு பண்ணும், தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற வாய்ப்பை உருவாக்கிக்கும். அதுக்கு அத்தியாவசியமானது வடகிழக்கு ஜன்னல்கள். ஏன்னா ஜன்னல்கள் அப்படிங்கிறது ஒரு ஜன்னல் வந்து சூரியனாகவும் ஒரு ஜன்னல் வந்து சந்திரனாகவும் செயல்படும். அப்போ எப்படி நம்ம முகத்துக்கு 2 கண்கள் முக்கியமோ, நம்ம உடம்புக்கு எப்படி 2 கண்கள் முக்கியமோ, அது போலவே இந்த வீட்டுக்கு உயிர் கொடுப்பது 2 ஜன்னல்கள். அந்த 2 ஜன்னலும் எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி அந்த ஜன்னல்கள் தேவை. அந்த ஜன்னல்கள் திறந்துருக்கணும். காரணம் சொல்லக்கூடாது, கொசு வந்துருச்சு, பல்லி வந்து எல்லாமே வரும். அதை எப்படி வராமல் தடுக்கணுங்கிற கொசு வலை அடிச்சுட்டு ஜன்னலை திறந்து வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே மூடி வைக்கிறோம் அதெல்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னா ஒரு vastu அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காக ஒரு சர்க்கியூட், ஒரு கரண்ட்டு மாதிரி ஒரு ஆற்றல் வந்து வீட்டுக்குள்ளே சுழல ஆரம்பிக்கும். பர்ஃபெக்ட் vastu உள்ள வீட்டில் அதற்கு முதல் அடிப்படை, முதல் பிள்ளையார் சுழி போடக்கூடியது வடகிழக்கு ஜன்னல்கள். இந்த வடகிழக்கு ஜன்னல்களே இல்லை, வடக்குல ஜன்னல் இல்லை, கிழக்குல ஜன்னல் இல்லை, யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு அடிக்கு ஒரு அடி ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு மிஸ் அடிச்சு விட்டுருங்க, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது வாஸ்துப்படி வீடு மாறுவதற்குண்டான வாய்ப்பை இந்த யூனிவர்ஸு, பிரபஞ்சம், இந்த பூமாதேவி எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இங்கே ஏழை பணக்காரங்க, வசதி உள்ளவங்க, இல்லாதவங்க, அதிகாரிங்க எல்லாருக்கும் ஒரே vastu தான். ஒரு வடக்கு கிழக்கு ஒரு அடிக்கு ஒரு அடி ஜன்னல் திறந்தா எல்லா விஷயமும் துவங்கும். பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி கட கட கடன்னு வீடு வாஸ்துப்படி மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பை பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்குங்க.
அம்மா, இப்ப நீங்க வந்து நிறைய தடவை வந்து vastu சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து வீட்டுக்குள் வீடு அப்படிங்கிற ஒரு அழகான கான்செப்ட் என்கிட்ட இருக்கு. அதை என் கிளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இந்த வீட்டுக்குள் வீடு கான்செப்ட்னால நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு நேர்காணல்லையுமே சொல்றீங்க.
நிச்சயமா
எங்களுடைய நேயர்களுக்கு வந்து அந்த வீட்டுக்குள் வீடு கான்செப்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கு.
நிச்சயமாங்கம்மா. இப்போ உதாரணத்துக்குமா ஒரு வீடு நம்ம வந்து ஒரு vastu பார்க்குறோம்.
எப்படி இருக்கும்?
ஒரு வீட்டில் அங்கே நம்ம என்ன சொல்கிறோம், தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து வழக்குகள், குடும்ப உறவுகளில் பிரச்சனைகள், divorce, heart attack, kidney failure, spinal cord issue, ஏராளமான விஷயங்கள் அந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல வடக்கும் தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்குது, ஆனால் அது அடுத்தவங்களோட சைட்டு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நிச்சயமாக கரெக்ஷன் பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் கொண்டு வருவேன். என்னென்னா வடக்கு வந்து ஓப்பனாக இருக்கணும், அது போல் வடமேற்கு ரூமாகவும் இருக்கும், சம்டைம்ஸ் வடகிழக்கு ரூமாகவும் இருக்கும். அல்லது ஒரு மொட்டை மாடியில் ஒரு புதுசாக கூட ஒரு ரூம் போடுவேன், அல்லது தனியாகவே கூட ஒரு 10க்கு 16 ஒரு ரூம் போடுங்க, 10க்கு 10 ஒரு ரூம் போடுங்க. ஏன்னா இந்த vastu வந்து தூங்கும்போது தான் நம்மளோட ஒரு மனிதனோட உடலில் வேலை பார்க்குது அப்படிங்கிறத என்னோட ரிசர்ச்சு. அந்த அந்த ஆய்வின்படி செயல்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் வெற்றி அப்படிங்கிறத அடிக்கடி நான் சொல்கிறேன். இதில் அந்த மாதிரி ஒரு ரூமை நம்ம செலக்ட் பண்ணி அதில் சின்னதாக வுட்டு கரெக்ஷன், அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்டுனா ஒரு 4 திசைகளில் 4 கார்னரில் எப்படி வீடுகள் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வீட்டை எடுக்கிற மாதிரி இந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு சைட்டை மட்டும் பிரிச்சிடுறோம். அந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணிட்டு அங்கே வந்து நம்ம தூங்கும் பொழுது அந்த சர்க்கியூட் வந்து மற்ற பாதிக்கப்பட்ட பகுதிகள்லேருந்து கட்டாயிரும். இந்த நம்ம கரெக்ஷன் பண்ணியிருக்கிறதுக்குள்ள மட்டும் கரெக்டாக அது வந்து அந்த சர்க்கியூட் வந்து அதுக்குள்ளே சுழல ஆரம்பிக்கும் பொழுது நம்ம பகலில் தூங்கினாலும் சரி இரவில் தூங்குனாலும் அந்த இடத்துல குடும்ப உறுப்பினர்கள் தூங்கும் பொழுது நம்மோட மூச்சு காற்று வழியாக இந்த சுவாசம்தான் இந்த சக்தியை எடுக்குது. இந்த சுவாசத்தின் மூலமாக நம்மளோட உடம்புல அந்த பாதிப்புகளுக்கு உண்டான சக்கரங்களை அது சரி செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் என்ன தடைப்பட்டு நம்ம அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமோ, ஒருத்தருக்கு பொருளாதாரத்தில் கஷ்டம் இருக்கும், ஒருத்தருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கும், ஒருத்தருக்கு மனஸ்தாபங்கள், குடும்பத்துக்குள்ளே சண்டை இருக்கும், மன அழுத்தத்தில் இருப்பாங்க, எதை தொட்டாலும் தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதிக மேலும் மேலும் தொடர் கடன்கள், தொடர் இறப்புகளெல்லாம் பார்க்குறேன் நான். இது vastu வந்து மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டு. இது திடீர் மரணங்கள், தற்கொலைகள், ஆக்சிடென்ட்டு தொடர்ந்து தெரியல. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட நான் போன வாரம் பார்த்தேன் ஒரு கிளைண்ட்டு தொடர்ந்து ஆக்சிடென்ட்டு 3 months once Ramraj காட்டனில் தான் அவர் வேலை செய்கிறாரு. அவர் வருஷத்துக்கு 3 மாதம் லீவ் போட்டுருவாராம். ஆனால் நல்ல உழைப்பாளி, நல்ல நேர்மையான மனிதர். அவங்க கரெக்டாக அவங்களையும் விடாமல் வச்சுருக்காங்க. 3 மாதம் கழிச்சு நீ வந்திருப்பான்னு கூப்பிட்டுக்கிறாங்க. அவ்வளோ நல்ல திறமையான நபர். வருஷத்தில் ஒரு முறை அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருமா. அதன் பிறகு அந்த 3 மாதம் கட்டு போட்டு ரெஸ்ட் எடுத்து திரும்ப திரும்ப அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இந்த வருஷமும் நமக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுது அப்படின்ட்டு. அந்த வீட்டில் செக் பண்ணும்போது வடமேற்கு பிரச்சனைகள் நிறைய இருந்தது, தென்மேற்கு தெருக்கூத்து இருந்தது. தெருக்கூத்து அந்த அவங்க முடிவு பண்ணது என்னென்னா ரொம்ப அதாவது லோ மிடில் கிளாஸ். அவங்க என்னென்னா இந்த இடத்த நான் வித்தரலாமான்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் இந்த இடத்த சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப உங்களால் நிலம் இந்த சென்னைக்குள்ளே வாங்க முடியாது, அதனால இந்த சைட்டை இது போல் பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க சொன்னாங்க, என்ன மேஜிக்காக இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் யோசிக்கவே இல்லை. அழகாக அந்த சைட்டை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு பாதிப்பு இருக்குல்ல, பாதிப்பு இருக்கக்கூடிய அந்த இடத்த ஒரு பிஸ்னஸ்க்காக கடைகளுக்கெல்லாம் அது வந்து சில சில தெருக்கூத்துகள் வந்து கடைகளுக்கெல்லாம் பயங்கர பிஸ்னஸ். தென்கிழக்கு தெருக்கூத்து உள்ள கடைகள்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும். அது டீ கடையாக இருந்துச்சுன்னா ரொம்ப அது தெருக்கூத்துக்கும் இந்த டீ காஃபி அப்படின்னா சனி ராகு அங்கே வந்து அவங்கள வந்து விஸ்வரூப வெற்றி பெற வச்சிருது. இந்த மாதிரி பிளான் பண்ணி அந்த சைட்டை ரெண்டாக பிரிச்சுட்டு தெருக்கூத்து உள்ள இடத்த கடைகளாக கட்டுறதுக்காக நல்ல பேலன்ஸ் நம்ம பிரித்த இடத்த அழகாக இந்த மாதிரி நீங்கள் வந்து சைட்டை கரெக்ட் பண்ணி வீடு கட்டி தான் ஆகணும். அந்த இடத்தோட அளவே பார்த்தீங்கன்னா 800 சதுரடி தான். அதில் 250 பிரிச்சுட்டு பேலன்ஸை வீட்டுக்காக சின்னதாக ஒரு வீடு, சிங்கிள் பெட்ரூம், ஒரே குழந்தை தான், சிங்கிள் பெட்ரூம் அழகாக கட்டிக்கங்க போதும். உங்கள் அதாவது சிறுக கட்டி பெருக வாழுங்க, பெரிய வீடு கடன் வாங்கி நிறையா கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ப்ளஸ் வந்து என்னோடய நம்பர் கொடுத்தாச்சு, வாட்ஸ்அப்பில் கொண்டு வந்துட்டேன், ஃபாலோஅப்பில் இருக்காங்க. அழகாக ரிசல்ட் கொடுத்துடலாம். எந்த தெருக்கூத்தாக இருக்கட்டும் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. தெருக்கூத்துனா வீட்டை காலி பண்ணிடுங்க, தெருக்கூத்துனா இதாயிரும் அதாயிரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தெருக்கூத்துக்கு சிம்பிள் கரெக்ஷன்ஸ்லாம் கொடுத்து, ஏன்னா தெருக்கூத்து இருக்கும்போது என்னென்ன பாதிப்பில் இருந்தாங்க, நம்ம கரெக்ஷன் பண்ண பிறகு என்ன அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்டேட் எனக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. நல்லா இருக்காங்க, சிறப்பாக இருக்காங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் எனக்கு இன்னும் இதில் ரிசர்ச் நிறைய பண்ணணும், நிறைய ஆய்வுகளை பண்ணி மக்களுக்கு வந்து நல்ல எதெல்லாம் கட்ட அவங்க பயந்துட்டு இருக்காங்களோ அந்த பயப்படக்கூடிய விஷயத்துலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரணுங்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் என்ன அதிகமாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் வாஸ்து பயணம் பார்த்திங்கன்னா நிறைய மிராக்கிள்ஸ். ஒவ்வொரு வீடும் மூச்சு விட முடியாத, நம்மளை பார்த்தோன்னா புலம்புற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நம்ம மனிதன் எப்படி வந்து ஒரு மூச்சு விட முடியலன்னா ஒரு லங்ஸ் பாதிச்சா வந்து திணறுவாங்களா, மூச்சு திணறுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் தான் ஒவ்வொரு வீடும் இருக்குது. அதை சரி பண்ணும்போது ஈஸியாக ரெக்கவர் ஆயிடுறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே வீடு, இந்த சிம்பிள் கரெக்ஷனு, வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருளை இந்த இடத்த பொருளை அந்த பொருளை இந்த பொருளை அந்த இடத்துல மாற்றி வைங்க, அந்த பொருளை இன்னொரு இடத்துல மாற்றி வைங்கன்னு சொல்லி மாற்றி கொடுப்பது, பழைய தேவையில்லாத பொருட்களெல்லாம் தூக்கி போடுறது, வீட்டை சுத்தமாக வச்சுருக்கிறது, இதெல்லாம் பண்ணும் பொழுது ஐசியூவில் வச்சு அவங்கள ஆக்சிஜன் கொடுக்குற மாதிரி அந்த வீட்டுக்கு அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னைத்தானே சரி பண்ணி ரெக்கவர் ஆகி நல்ல ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருது ஒரு வீடு அப்படிங்கிறது. அதனால் வந்து பல வீடுகள் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து 40 வயசு 45 வயசுலலாம் மேரேஜ் ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கெல்லாம் போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மேஜராக வடகிழக்கில் தான் மரம் வச்சுருக்காங்க. நேற்று கூட ஒரு வீடு பார்த்தேன், 2 குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, ஒரு பொண்ணுக்கு 38, ஒரு பையனுக்கு 42. ஆனால் அவங்க அந்த வீட்டோட வயசு பார்த்திங்கன்னா 83 ஆண்டுகள், பழைய வீடு. கரெக்டாக வடகிழக்கில் ஒரு பலா மரம், பெண் அந்த பையனுக்கு, அதாவது வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிறதுல ஒரு பலா மரம் இருக்குது. வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற இடத்துல ஒரு வேப்ப மரம் இருக்குது. பழைய மரம், ரொம்ப வருஷத்து மரம். அவங்க சொன்னோன்னே, ஐயோ இதெல்லாம் நாங்கள் தெய்வமாக வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம், தெய்வமாகவே கும்பிடுங்க, வேண்டான்னு சொல்லலை. இந்த மரத்துக்கு பதிலாக 2 மரம் பின்னாடி வச்சிடலாம், மேற்கில் வடக்கு பார்த்த வீடு. இந்த மரத்தை என்னைக்கு எடுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் இந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மரத்தை பார்த்துக்கிட்டு எத்தனை நாளைக்கு இந்த அப்போ இவங்களுக்கு பையனுக்கே 42 வயசுனா அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன வயசு இருக்கும் பாருங்க. அதனால வந்து இதெல்லாம் மாற்றித்தான் ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் தென்மேற்கு முழுவதும் வெற்றிலை கொடி, அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20க்கு 40 அளவுக்கு காம்பவுண்டு முழுசும் பெரிய காம்பவுண்டு பேக் சைடில் அவ்வளோ வெத்தலை அப்படி செழித்து வளர்ந்துருக்கு. இதெல்லாம் எடுத்திங்கன்னா தான் சரியாக வரும். சும்மாவே இருக்கிறது இல்லை மக்கள். மரம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வில்வ மரமெல்லாம் முன்னாடிலாம் வீட்டில் வளர்த்த மாட்டாங்க, கோவில்களில் தான் இருக்குது. இப்போல்லாம் வீட்டிலலாம் வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது சிவனே வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு. வீட்டுக்குள்ளே அதிக படங்கள் அதிக சிலைகள் இதெல்லாம் வைக்கிறதையும் தவிர்த்துட்டு நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, கோவில்களுக்கு போய் வழிபட்டாங்க. அது போல் வழிபாடுகளை பண்ணுறதும், இந்த தேவையில்லாத மரங்களை வச்சு வடகிழக்கு வடக்கு கிழக்கு மரங்கள் வைக்கிறத ரொம்ப தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத பல முறை சொல்லிட்டு வந்திருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அவங்க டைம் எடுப்பாங்க போல இருக்குது, அவங்களுக்கு அந்த தெளிவு வரல. அவங்க உடனே நாங்கள் இந்த வேப்ப மரத்தை சாமியாக கும்பிடுங்க, வேண்டான்னு சொல்ல, அதே இன்னும் 2 வேப்ப மரம் பின்னாடி வளர்த்து அதை சாமியாக பல ஆண்டுகள் கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க, இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு நம்மளோட வாழ்க்கையை இன்னைக்கு நிறைய மக்கள் அழிச்சிட்டு இருக்காங்க. அதற்குண்டான விழிப்புணர்வு வீடியோவை தான் நம்மளோட சேனலில் இந்த போல் வீடியோஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அம்மா, நம்ம நேயர்கள் உங்ககிட்ட எதிர்பார்த்து கேட்கறது வந்து மணி அட்ராக்ஷன் டிப்ஸும் நீங்க சொல்ற அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸும். இந்த நேர்காணல்ல அவங்களுக்கு சொல்ற டிப்ஸ்னா அது என்னதுமா?
நிச்சயமா பண ஈர்ப்பு அப்படிங்கிறது குணத்தை மாற்றினால்தான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக ஒவ்வொரு நபரும் மாற முடியும். அந்த வகையில் வந்து எல்லாருமே குணத்தை மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா எந்த இடத்துல பொறாமை இருக்கோ, எந்த இடத்துல கோபம் இருக்கோ, எந்த இடத்துல தவறான வார்த்தைகள் பேசுகிறீங்களோ உங்களால் மணி அட்ராக்ட் பண்ண முடியாது. அப்போ இது போன்ற தவறான நம்மளோட குணங்களை மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது ஒரு நாளில் வர்ற விஷயம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக பணத்தை ஈர்க்கணும்னா நம்ம ஒரு மேக்னெட் மாதிரி இருக்கணும். அப்போ தான் பணம் நம்மளை தேடி வரும். பணத்தை நோக்கி நாம் ஓடக்கூடாது, பணம் நம்மளை நோக்கி வரணும். அப்படின்னா நம்ம அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டான மனிதராக மாறணும். இதை கவனத்தில் வச்சுக்கங்க. இதை போனால் உங்களுக்கு நீங்களே சிந்திச்சு பாருங்கள். உங்கள் மனசாட்சியே சொல்லும் நீங்கள் நல்லவங்களா, நீங்கள் எந்தெந்த இடத்துல தவறு பண்ணுறீங்கிறத நீங்கள் சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு புரிதல் வரும். அது போலவே யாரும் ஒன்றும் சித்தர்கள் மாதிரிலாம் வாழ முடியாது. அப்போ அந்த இடத்துல வந்து இன்றைக்கி நம்ம இன்றைய நாள் முடியுது அப்படின்னா இன்றைக்கு இரவு நேரத்தில் நம்ம யாரெல்லாம் ஒரு கடுமையான காயப்படுத்தியிருக்கோம், யாரெல்லாம் நம்ம தவறான வார்த்தைகள் பேசியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே சிந்திச்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு சாரி கேட்டுருங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய தவறுகள், நம்ம வந்து வாய் வார்த்தையில் தவறுகள் பண்ணுவோம், நம்ம வந்து ஒரு சில பேரை வந்து ரொம்ப சண்டை போட்டு காயப்படுத்துவோம். இந்த மாதிரி எது நம்ம பண்ணினாலும் அன்னன்னைக்கு நம்ம இந்த போல் பிரபஞ்சத்துக்கிட்டேயோ இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ உங்கள் குலதெய்வத்துக்கிட்டேயோ நினச்சி, இல்லை உங்களுக்குள்ளேயே சிவம் இருக்குது, உங்களுக்குள்ளேயே நீங்கள் சாரி கேட்கல அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான், கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க்கில் வந்து டெபாசிட் மாதிரி சேர்ந்து தான் ஒரு கர்மாவை உருவாக்குது. அதற்குண்டான தண்டனைகளை, அதற்குண்டான பலன்களை இந்த பிறவியிலோ அல்லது அடுத்த பிறவியிலோ அதுக்கு அடுத்த பிறவி அதுக்கு அடுத்த பிறவியிலோ ஒரு மனிதன் அனுபவிக்கிறான் அப்படிங்கிற ஒரு சயின்ஸை வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் முக்கியமாக நிறைய ரிஷிகள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த தவறுகளெல்லாம் நம்ம அன்னன்னைக்கு மன்னிச்சிடணும். இதை என்னோடய ஃபாலோயர்ஸ் எல்லாரும் நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே செய்யணும். இது என்னோட அன்பான வேண்டுகோள். இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய சுவிட்ச் word together, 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 together. இந்த டுகெதர் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் எந்த நற்பவி சொல்கிற மாதிரி நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த பிரபஞ்சம் இந்த டுகெதர் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு அபரிமிதமான சக்தியை கொடுத்துருக்கு. அந்த இடத்துல உங்களோட தடைகள் விலகும், உங்களுக்கு உண்டான தடங்கல்கள் கிளியர் ஆகும், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, பணத்துக்காகட்டும் உறவுகளுக்காகட்டும் எதுக்காக இருந்தாலும் இந்த வார்த்தையை மட்டும் சாண்ட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக இந்த யூனிவர்ஸ் கொடுக்கும். நன்றி.
நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒவ்வொருவருடைய சொந்த வீடு கனவு சாத்தியமாகறதுக்கு அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், நீங்க சொல்லிட்டு இருக்க அந்த வீட்டுக்குள் வீடு கான்செப்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அது எந்த மாதிரியான முறைகள்ல செயல்படுது அப்படிங்கிறதையும், மணி அட்ராக்ஷனுக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயம், உங்க ஸ்டைலில் ஸ்விட்ச் வேர்ட்ஸ்னு எல்லாமே நீங்க எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்துருக்கிறீங்க. நிச்சயமா இந்த நேர்காணல் பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி.
நன்றிம்மா. IBC bakthi சேனலுக்கும் உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நன்றி. நற்பவி.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ. Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.